Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் Tamil Nadu தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பாக வழங்கும் மாடித்தோட்டம் கிட்டில் என்னென்ன பொருள் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம மாடி தோட்டத்துலையும் ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் Tamil Nadu government டோட horticulture and plantation crops டிபார்ட்மெண்ட்டில் தர மாடி தோட்டம் கிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு ஆதார் கார்டுக்கு ரெண்டு மாடி தோட்டம் கிட்டு தருவாங்க. ஒரு மாடி தோட்டம் கிட்டோட ப்ரைஸ் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா. chennai யில் மாதவரம் சரௌண்டிங்கில் இருக்கவங்க இந்த மாடி தோட்டம் கிட்ட ஆன்லைனில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், எங்கே போயிட்டு வாங்கணுன்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் ஐ கார்டில் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள். வாங்க நம்ம வாங்கின மாடித்தோட்டம் கிட்டில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆதார் கார்டுக்கு கொடுத்த ரெண்டு மாடித்தோட்டம் கிட்டு. ஒரு பெரிய மூட்டை, அந்த மூட்டையில் கோகோபிட் க்ரோ பேக்ஸ் இருக்குது. அடுத்து மூணு ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ். இதில் ஒரு பேக்கெட்டில் ட்ரைகோடர்மா விரிடி இருக்குது. இது வந்து இரநூறு கிராம் கொடுத்துருக்காங்க. அடுத்து அசோஸ்பைரல்லம் இருக்குது, அதுவும் இரநூறு கிராம் இருக்குது. அடுத்து பாஸ்போ பாக்டீரியா இருக்குது, அதுவும் இரநூறு கிராம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு பேக்கெட்லையும் அதை எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன செடிக்கு யூஸ் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கையேடும் கொடுத்துருக்காங்க. இதில் மாடி தோட்டம் தொடர்பான எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்குது. இதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் விதைக்க விதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன விதை இருக்குன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் செடிங்களுக்கு வர நோய்களை கட்டுப்படுத்த வேப்பெண்ணெய் கரைசல் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க ஒரு மாடித்தோட்டம் கிட்ல இருக்க பொருட்கள். இது எல்லாமே சேர்த்து நாம ஒரு ஆதார் கார்டுக்கு வாங்கின ரெண்டு மாடித்தோட்டம் கிட்ல இருக்க பொருட்கள். வாங்க இந்த மூட்டையை ஓப்பன் பண்ணி இதுலேயும் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு க்ரோ பேக் இருக்குது. இந்த க்ரோ பேக் எல்லாமே twelve cross twelve grow bags. இதோட ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் நாம் ஒவ்வொரு செடி வச்சுக்கலாம். இதில் ஆறு க்ரோ பேக் இருக்குது. அதே போல் ஆறு விதைகள் கொடுத்துருக்காங்க. ஆறு விதையும் இந்த ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் ஒவ்வொன்றா போட்டு நம்ம வளர்க்கலாம்.
அடுத்து ஒவ்வொரு க்ரோ பேக்கும் மண்கலவை ரெடி பண்ணுறதுக்காக தேங்காய் நார் கேக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு பெரிய கோகோபிட் பிளாக்ஸ் இருக்கு. இது ஒவ்வொன்றும் ஆறு கிலோ கிட்ட இருக்கும். ரெண்டு பிளாக்ஸும் சேர்த்து பன்னெண்டு கிலோ கிட்ட கோகோபிட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு க்ரோ பேக்கும் ரெண்டு கிலோ கோகோபிட்ன்ற விதத்தில் பன்னெண்டு கிலோ கோகோபிட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆதார் கார்டு யூஸ் பண்ணி நாம வாங்கின ரெண்டு மாடி தோட்டம் கிட்ல இருபத்தி நாலு கிலோ கோகோபிட்டும் பன்னெண்டு க்ரோ பேக்ஸும் இருக்கு. செடி வளர்க்கறதுக்காக ஆறு க்ரோ பேக் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆறு க்ரோ பேக்கும் மண்கலவை ரெடி பண்றதுக்காக கோகோபிட்டும் கொடுத்துருந்தாங்க. அடுத்து காய்கறி விதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன விதை இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிட்ல ஆறு காய்கறி விதைகள் இருக்கும். நம்ம வாங்கினது ரெண்டு கிட்டு. அந்த ரெண்டு கிட்ல டோட்டலா பன்னெண்டு காய்கறி விதைகள் இருந்தது. இதுல பாகற்காய், கீரை, கீரையில தண்டு கீரை, தக்காளி, அதோட ரகமும் போட்டிருக்காங்க அடியிலேயே, கத்திரிக்காய், அடுத்து அரைக்கீரை, அடுத்து புடலங்காய். அடுத்த பேக்ல என்னென்ன காய்கறி விதை இருக்குன்றத பார்க்கலாம். இதுல கீரையில சிறுகீரை கொடுத்திருக்காங்க. அடுத்து தக்காளி, அடுத்து சுரைக்காய், அடுத்து கத்திரிக்காய், அடுத்து கீரையில அரைக்கீரை கொடுத்திருக்காங்க. ஃபைனலா இந்த பேக்ல நேம் இல்ல, இதை ஓபன் பண்ணி என்ன இருக்குன்றத பார்க்கலாம். இதுல பாகற்காய் விதை இருக்கு. ஸோ ஒவ்வொரு கிட்லேயும் ஒரே போல விதை கொடுக்கறது இல்ல. ஒவ்வொரு கிட்லேயும் ரெண்டு கீரை வகை, ஒரு தக்காளி செடி, ஒரு கத்திரிக்காய் செடி, ஒரு கொடி வகை செடி, ஒரு பாகற்காய் செடி இருக்கு. ஸோ இப்படி ஆறு விதை கொடுத்துருக்காங்க.
அடுத்து இந்த மாடித்தோட்டம் கிட்ல இருந்த மாண்புமிகு முதலமைச்சரின் ஊட்டம் தரும் காய்கறி தோட்டம் காய்கறி பயிர் செய்யும் முறை கையேடு, இந்த கையேடில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்றதை பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் பேஜில் இந்த மாடித்தோட்டம் கிட்ல என்னென்ன பொருட்கள் இருக்குன்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே மாடித்தோட்டம் நம்ம அமைக்கும் போது என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும்ன்றதை கொடுத்துருக்காங்க. அடுத்த பேஜில் க்ரோ பேக்கு மண்கலவை எப்படி தயார் செய்யணுன்ற டீட்டெயிலை கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே அந்த க்ரோ பேக்ல விதையை நாம் எப்படி விதைக்கணுன்ற முறையை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. தேர்ட் பேஜில் இப்போ நம்ம மாடித்தோட்டம் கிட்டு யூஸ் பண்ணி விதை விதைச்சாச்சு. அடுத்து அந்த செடிங்களுக்கு நம்ம எப்படி நீர் பாய்ச்சணுன்ற இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே எவ்வளோ இன்டர்வல்ல நாம் உரம் கொடுக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. இந்த மாடித்தோட்டம் கிட்டில் அவங்களே உரமும் கொடுத்துருக்காங்க. அந்த உரத்தை நாம் எப்படி யூஸ் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த்து பேஜில் செடிக்கு எப்படி முட்டு கொடுக்கணும், அதோட களைகளை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும், பூச்சிக்கொல்லி மருந்துலாம் எப்படி நம்ம தயார் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்த பேஜில் நம்ம மாடித்தோட்டம் கிட்டில் இருக்க வேப்பெண்ணெய் கரைசலை எப்படி யூஸ் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செடிங்களுக்கு வர நோய்களை எப்படி கட்டுப்படுத்தணுன்ற இன்ஃபர்மேஷனும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சிக்ஸ்த்து பேஜில் இப்போ நம்ம செடி நல்லா வளர்ந்து அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா அதை எந்த டைமில் அறுவடை பண்ணணும், எப்படிலாம் நம்ம அறுவடை பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒன் டைம் யூஸ் பண்ண க்ரோ பேக்கை அடுத்து எப்படி நம்ம சுழற்சி முறையில் யூஸ் பண்ணணும், என்னென்ன விதையெல்லாம் விதைக்கணுன்ற இன்ஃபர்மேஷனும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இதை நீங்கள் ஜூம் பண்ணி படித்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுழற்சி முறை மாடி தோட்டத்துக்கு மட்டும் இல்லை, வயலில் விதைக்கிற விதைக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாம இந்த விதை விதைச்சிட்டு அடுத்து நம்ம அதே இடத்துல வேற என்ன விதை விதைக்கலான்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்ம வாங்கிட்டு வந்த Tamil Nadu government டோட மாடி தோட்டம் கிட்ல இருந்த பொருட்கள். உங்களுக்கும் இது போல மாடி தோட்டம் கிட்டு வேணும்னா உங்களுக்கு நியர்பையாக இருக்கிற Tamil Nadu government டோட horticulture அண்ட் பிளான்டேஷன் crops டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் போயிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது போல் மாடி தோட்டம் கிட்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.